ஹஜ் பயணம் சென்று திரும்பிய ஆஜிகளே வருக, ஹஜ் பயணம் சென்று திரும்பிய ஆஜிகளே வருக. கௌபாவில் இறைவன் அருளை பெற்ற கௌமுகளே வருக, கௌமுகளே வருக. ஹஜ் பயணம் சென்று திரும்பிய ஆஜிகளே வருக, கௌபாவில் இறைவன் அருளை பெற்ற கௌமுகளே வருக, கௌமுகளே வருக. பொய்மை நீங்கி வாய்மை பெற்று தூய்மையோடு வந்தீர்கள், உள்ள தூய்மையோடு வந்தீர்கள். பொய்மை நீங்கி வாய்மை பெற்று தூய்மையோடு வந்தீர்கள், உள்ள தூய்மையோடு வந்தீர்கள். செய்த பிழைகளை மன்னித்தருள தௌபா செய்து நின்றீர்கள், தௌபா செய்து நின்றீர்கள். ஹஜ் பயணம் சென்று திரும்பிய ஆஜிகளே வருக, கௌபாவில் இறைவன் அருளை பெற்ற கௌமுகளே வருக, கௌமுகளே வருக. கண்ணீர் சிந்தி கைகளை ஏந்தி இறைவன் கருணை பெற்றீர்கள், இறைவன் கருணை பெற்றீர்கள். கண்ணீர் சிந்தி கைகளை ஏந்தி இறைவன் கருணை பெற்றீர்கள், இறைவன் கருணை பெற்றீர்கள். கண்ணியம் மிகுந்த ஆஜிகளாய் கௌபாவி வளமும் வந்தீர்கள், கௌபாவி வளமும் வந்தீர்கள். ஹஜ் பயணம் சென்று திரும்பிய ஆஜிகளே வருக, கௌபாவில் இறைவன் அருளை பெற்ற கௌமுகளே வருக, கௌமுகளே வருக. அண்ணல் நபி பிறந்த மண்ணை அடையும் பாக்கியம் பெற்றீர்கள், அடையும் பாக்கியம் பெற்றீர்கள். ஹரம் ஷரீபின் ஜம்ஜம் தண்ணீரை அருந்தியே உள்ளம் குளிர்ந்தீர்கள், அருந்தியே உள்ளம் குளிர்ந்தீர்கள். ஹஜ் பயணம் சென்று திரும்பிய ஆஜிகளே வருக, கௌபாவின் இறைவன் அருளை பெற்ற கௌமுகளே வருக, கௌமுகளே வருக.